என்ன?
பொரிச்சல் போயிட்டு. நன்றி, வணக்கம்.
கதம் கதம்.
பொரிச்சல் போயிட்டுது.
அந்த பொரிச்சலில் வந்து தான் பாகுல வந்து பலகாரத்தில் வந்து கிளநீரில் வந்து கடைசியாக கஞ்சியில் முடிஞ்சு. நன்றி, வணக்கம்.
ஒவ்வொரு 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 இடங்களுக்கெல்லாம் வித்தியாசம் தான் சில சில
கதம் கதம் முடிக்கிறார்.
அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இனிய உற்சாகமான செவ்வாய் பொழுதின் வணக்கம்.
இதெல்லாம் இருக்குது.
தினக்கவி இரண்டாயிரத்தி அறுபத்தி ரெண்டு சிவதர்ஷினி ராகவன், சுவிட்சர்லாந்தில் இருந்து. உயர்ந்திடு உயர்த்திடு, உழைப்பு ஒன்றே உன்னதம் மனிதா, உணர்ந்து நீயும் உயர்வினை எட்டு. விளைவது நன்மையே விடியலைத் தொடு, விண்வரை முட்டும் விடிவும் கைதட்டும். விளைவது நன்மையே விடியலைத் தொடு, விண்வரை முட்டும் விடிவும் கைதட்டும். பணமெனும் பெருமை கொண்டு பகை நீக்கி ஒளி பெற்றிடு, இல்லாமை நீக்கி இனிமை கொடுப்பாய், இல்லாமை நீக்கி இனிமை கொடுப்பாய். இதுவே உன் இலக்கு என்பாய், இதுவே உன் இலக்கு என்பாய். வறுமை நீங்கி வெல்லமையோங்கும் வளம் கொளிக்க வாழ்வு சிறக்கும் உயர்வே உணர்வாய் உரிமை பெறவே, உயர்வே உணர்வாம் உரிமை பெறவே. உயர்ந்தால் உயர்த்த உரிய தருணமாம், உயர்ந்தால் உயர்த்த உரிய தருணமாம். எறும்பு போலவே நீயும் நகருவாய், என்றும் பகையை அறிவால் ஓட்டுவாய். எறும்பு போலவே நீயும் நகருவாய், என்றும் பகையை அறிவால் ஓட்டுவாய். என்பதிலும் உண்டே முயற்சி நாடுவாய், என்பதிலும் உண்டே முயற்சி நாடுவாய். எழுச்சி கொண்டு வீழ்ச்சி தகர்ப்பாய், எழுச்சி கொண்டு வீழ்ச்சி தகர்ப்பாய். நன்றி, வணக்கம். அனைத்து பாமுக உறவுகளுக்கும் இனிய உற்சாகமான திங்கள்
ஏன் ஜான்சன்
ம்.
பொழுதின் வணக்கம்.
அனுப்பலையா?
தினக்கவி.
அனுப்பிட்டான் வாணி.
அப்போ எங்கே ஓட்டுது?
எனக்கு என்ன நடக்குது?
அதுதானே என்ன நடக்குது நாட்டில், என்ன நடக்குதுன்னு கேளுங்க. இப்போ வந்தவர்கிட்ட,
என்ன
இப்போ வந்தவர் கேட்பார் தானே, கேளுங்க.
திரும்ப படுக்க விட மாட்டீங்க போல இன்றைக்கு.
ஆ இல்லை, படுத்தா படுத்துட்டு கொடுப்பில்ல.
என்ன நடக்குது?
எழும்பி வந்து ஏன்டா எழும்பினோம்ன்ற அளவுக்கு வைக்காதீங்க.
இல்லை இல்லை, போயிட்டு திரும்ப வந்துட்டு திரும்ப இப்போ போகணும் திரும்ப.
ஆஹா.
திரும்ப பாம்பு இருபத்தி அஞ்சு இல்லை
யா
ஆ.
பாருங்க, இது இந்த மண்
இன்றைக்கு இந்தியாம் தேதியா இருபத்தாறு நேற்று போட்டிருந்த இருபத்தி.
சாரி இருபத்தி ஆ அப்படின்னா இதாண்டு பாருங்க.
நேற்று போடு இருபத்தாறு.
இனிய காலை உற்சாக வணக்கம் கலைவாணி மோகனுக்கு nadamohan அவர்களுக்கு நேற்று பாமோர் வந்து வந்து ஜானலிஸ்ட்
இல்லை, இது இருபத்தஞ்சு.
இப்ப நான் தாரேன் வாணி.
தினமொரு பாமுக கவி திங்கட்கிழமைக்குரியது. அன்றும் இன்றும் ஆயிரத்தி
அன்று மின்றுமா?
இல்லை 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 இல்லை
இல்லை அப்படின்னா வேற இல்லை, நீங்கள் தாங்க.
கரெக்ட். தாரேன்
இல்லை வேற இல்லை.
தாரேன் வாணி.
தினக்கவி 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 இருபத்தி அஞ்சு இருபத்தாறு. ஓகே.
இனிய காலை உற்சாக வணக்கம் கலைவாணி மோகனுக்கு nadamohan அவர்களுக்கு நேற்று பாமு வந்து ஜானலிசம். தினமொரு பாமுக கவி செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமைக்குரியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாவது ஆக்கமாகும். தன்னம்பிக்கை. நான் மேடை ஏறும்போதெல்லாம் தட்டி கொடுக்கும் கைகள், வாழ்வில் விழுந்த போதெல்லாம் தாங்கி பிடித்து எழுப்பி எழுப்பி விட்ட கைகள், மனம் கவலையால் உடையும் போதெல்லாம் தடவி கொடுத்த இந்த கைகள், தனிமையில் அழும்போதெல்லாம் கண்ணீரை துடைத்து ஆறுதல் படுத்திய இந்த கைகள், வயதான காலத்தில் வலிமையாலும் போதெல்லாம் சோறு உழைத்து நோய்கூட்டிய இந்த கை, அது வேறு யாருடைய கையும் அல்ல, என்னுள் உள்ள பிரத்யேக தன்னம்பிக்கை. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். தன்னம்பிக்கை.
நன்றி, வணக்கம் வாணி.
நன்றி. நேவிஸ் அவர்கள் வாங்க. வணக்கம்.
இனிய காலை உற்சாக வணக்கம் வாணிமோகன் அவர்களே, பாமுக உறவுகளுக்கும் திருநடா மோகன் அவர்களுக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கம். பாமுக தினக்கவி முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்பது தியாக செம்மல்கள். தியாக செம்மல்கள். தமிழீழ விடுதலைக்காய் உம் உயிரை தானமாய் தந்த மாவீர செல்வங்களே, தமிழீழ விடுதலைக்காய் உம் உயிரை தானமாய் தந்த மாவீர செல்வங்களே, தாய் மண்ணின் மானம் காக்க தமிழீழத்தை மீட்டெடுக்க உம்முயிரை துச்சமென மதித்தீர். தாய் மண்ணை மானம் காக்க தமிழீழத்தை மீட்டெடுக்க உம்முயிரை துச்சமென மதித்தீர். வெந்தனல் களமிறங்கி நெஞ்சில் உரமாய் கழுத்தில் நஞ்சுமாய், வெந்தனல் களமிறங்கி நெஞ்சில் உரமும் கழுத்தில் நஞ்சுமாய் போராடி நின்ற வேங்கைகளே, கழுத்தில் நஞ்சுமாய் போராடி நின்ற வேங்கைகளே, பூமியை நினைத்தீர்கள் கடமையில் உயர்ந்தீர்கள், பூமியை நினைத்தீர்கள் கடமையில் உயர்ந்தீர்கள், போராடி பொன்னுயிர் இழந்தீர்கள், போராடி பொன்னுயிர் இழந்தீர்கள், ஆயுதம் தரித்து போராடி பொன்னுயிர் இழந்தீர்கள். உம் தியாகம் போற்றுகின்றோம், எம் சிரம் தாழ்ந்து வணங்குகின்றோம். உம் தியாகம் போற்றுகின்றோம், எம் சிரம் தாழ்ந்து வணங்குகின்றோம். நன்றி, வணக்கம்.
நன்றி. ஆ, கடை ரெண்டு தட்டு கொடுத்து தாங்கோ, ஓடுவோம்.
வணக்கம் வாணி.
வணக்கம்.
சிவசனி ராகவன் உயர்ந்திடுவோம் உயர்ந்து உயர்ந்திடுவோம் உயர்த்திடுவோம் என்று
உயர்த்திடுவோம்.
உயர்த்துடுவோம்.
நல்ல நல்ல சிறப்பான வரிகள் நல்லா இருந்தது. அவருக்கு வாழ்த்துக்களை குறிப்பிடுவோம். மற்ற தன்னம்பிக்கை பற்றி எந்த கையால் நான் செய்து கொள்வது என்ற இதால் தன்னம்பிக்கை என்றதை தந்திருந்தேன். மற்ற தியாக செல்வங்கள் இப்போது மாவீரர் மாவீரர் நாட்கள் தானே, அதுக்கு வேண்டி அந்த கவிதையில தந்திருந்தா.
சரி, நன்றி நன்றி.
நன்றி.
ஆ வணக்கம். நான் நேவிஸ் பிலிப்ஸ் அவர்கள், ஜியா நடேசன் அவர்கள் மற்றும் என்னுடைய கவிதைக்கும் மூன்று மூன்று கோணங்களிலே வந்திருந்தது. மூன்று கவிதைக்கும் வாழ்த்துக்கள். தொடரவும் மற்றும் மற்றவர்களுடைய ஊக்கத்துக்கும் தட்டி கொடுக்கும் என்னுடைய நன்றியை இந்த கணம் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி நன்றி, வணக்கம்.
நன்றி.
நானும் வாழ்த்துகின்றேன்.
ஆ
சிவதர்சினி ராவன் அவர்கள் கவிதையும் வியாக்காவின் கவிதையையும் நானும் எழுதியிருக்கிற கவிதையும் எல்லோருக்குமாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி, வணக்கம். வாங்க.
கவிதைகள் கேட்டேன்.
வணக்கம் வணக்கம்.
தினக்கவி இருவருடையது சிறப்பாக இருந்தது.
உம் இருவரா?
இருவருக்கும் சிறப்பாக.
அப்ப ஒரு ஆளோட கோமா
ஒரு ஆள்
யாரோட கோபம் சொல்லுங்க.
ஆற்ற ஆற்ற கவிதை கேட்கணும்.
அது உண்மையில கேட்கல, அதாலதான் நான் அதுக்கிடையில அங்கால போயிட்டு வேற போயிருக்கு, கேட்கலையா.
எங்க விட்டீங்க கூட்ட? சரி சரி. சரி, மூவர்.
நான் மூவருடைய கவிகளுக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள்.
நன்றி
வணக்கம்.
வணக்கம். நான் நானும் மூவருடைய கவிதையும் கேட்டுக்கொண்டிருந்தேன்.
உங்களோட கோபம் இல்லை எனக்கு.
சரி.
வணக்கம். நானும் மூவருடைய கவிதையும் கேட்டுக்கொண்டிருந்தேன். மூவரும் தொடர்ந்து வர மூவருக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். தொடருங்கள் இப்படியே. சிறப்பான வாழ்த்துக்கள் மூவருக்கும்.
நன்றி.
நீங்களும் வரலாம் தானே ஒரு கவிக்கு கவி நேரத்துக்கு.
எழுதலாம் தானே.
வருவோம்.
ஆறு வரிகள் கவி.
வணக்கம். வணக்கம் வாணி.
காலம் நேரம் வரட்டும்.
வணக்கம்.
வணக்கம். நானும் மூவருடைய கவிதையும் கேட்டேன், சிறப்பாக இருக்கிறது. மூவருடைய கவிதைக்கும் வாழ்த்துக்கள். ஆஹ் ஜியாக்காவின் கவிதை மிக சிறப்பாக இருந்தால், ஆனால் கொஞ்சம் சத்தம் குறைவு, எனக்கு எங்களுக்கு சத்தம் எனக்கு கொஞ்சம் கேட்ட குறைவாக இருந்தது.
அது இதுல தன்னுடைய சத்தம் குறைவாக இருந்தது.
ஆமா ஆமாம், அதுல கொஞ்சம் அந்த உள்வாங்க கஷ்டமா இருந்தது. தன்னம்பிக்கை மிக சிறப்பாக எழுதி இருக்கிறீங்கள் அக்கா, தொடருங்கள். நீவிசக்கா, நீங்களும் மாவீரர் தின இதுகள் எழுதினீங்கள். சிவதர்சினி, உங்களுக்கும் சிறப்பான வாழ்த்துக்கள். மூவருக்குமே மீண்டும் நன்றிகளும் பாராட்டுகளும். தொடருங்கள்.
நன்றி.
நன்றி நன்றி.
வணக்கம் Vaani NadaMohan.
ஆ வாங்க.
நான் பத்மினி கமலானந்தன். மூன்று கவிஞர்களுக்கும் வாழ்த்துக்கள் கூறி நான் விடைபெறுகிறேன்.
நன்றி, வணக்கம். எனக்கு வருகின்றது.
வணக்கம் மூவருக்கும் தந்த மூவருக்கும் தினக்கவிக்கு வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம் வணக்கம் வாணி.
ஓம்.
ஆம், மூவரும் கவிதைகளும் அழகாக இருந்தது. எதுகை மோனை அழகாக சிறப்பித்தது. அஹ் இந்த தன்னம்பிக்கை பற்றி ஜியாக்கா அழகாக சொல்லியிருந்தார். அஹ் உண்மையிலே சிறப்பான வாழ்த்துக்கள். என்றால் அவர் தன்னம்பிக்கையுடைய ஒரு பெண்ணாக நான் பார்க்கின்றேன். அவைய அவைக்கு அவைக்கு சமர்ப்பணமாக அந்த கவிதை அமைந்திருந்தது. இந்த வயதிலும் இப்படி எல்லா துறைகளிலும் அவர் ஒரு தன்னம்பிக்கை உடையவராக, நாங்கள் கூட சோர்ந்து விழுந்து விடுவோம். அஹ் அவ அவரோட கவிதை, ஒவ்வொரு கவிதை, அந்த ஒவ்வொரு அந்த அடிகளும் ஆஹ் மனதை ஈர்த்து கொண்டு போனது. சிறப்பான வாழ்த்துக்கள். அதே போல நேவிசக்கா, இந்த மாவீரர்கள் இந்த மாவீர மாதத்தில் இப்ப நாளைக்கு கொண்டாட இருக்கின்றார்கள். அதை எடுத்து ஒரு உயிர் என்பது அஹ், அது ஒரு துச்சமாக அஹ், மதிக்க மதிச்சு மதிக்க முடியாத ஒரு விலை மதிக்க முடியக்கூடிய ஒரு பொருள் உயிர். அதை நாங்கள் இழப்பதற்கு, இந்த தாயகத்துக்காக இந்த நாட்டுக்காக இழப்பதற்கு அந்த மரணத்தை கழுத்தில் ஏந்தி கொண்டு திரிந்தவர்களை ஆஹ் அந்த அழகான அந்த வரி மனதை தொட்டு போனது. சிவதர்சினி, உங்களுக்கு சொல்லவே சூப்பர், வாழ்த்துக்கள். ஒவ்வொரு வரிகளும் சிறப்பாக நீங்க வாசிக்கிற துணி, அந்த எதுகை மோனை நீங்க அந்த கொண்டு வந்த தார அழகு சிறப்பாக இருந்தது. மூவருக்கும் சிறப்பான வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு நான் சிறிது நேரத்தில் இணைந்து கொள்கின்றேன் சிறியவரது கையில் இருக்கின்ற படியால் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகின்றேன்.
சரி, நன்றி.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
ஆ, நன்றி நன்றி நன்றி.
நன்றி, வணக்கம். சரி, எல்லோரும்.